அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லிக்கு பக்கம் காசியாபாத் அப்படிங்கிற ஊரில் இருந்து ஒருத்தர் எனது யூடியூப் வீடியோவை பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணார். அவருடைய உறவினர் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிட்டு அந்த உறவினருடைய குடும்பத்தில் உள்ள நான்கு நபர்களுடைய ஜாதகத்தை கொடுத்து இது தொடர்பான ஒரு வீடியோ வெளியிட அனுமதியும் கொடுத்திருக்காரு. அவர் உறவினர் வீட்டில் நடந்த விவரங்களை ஒரு நிமிடம் சுருக்கமாக கூறிவிட்டு இந்த பதிவை பார்ப்போம். காசியாபாத் நகரில் வசித்து வந்த ஒருவர் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தகப்பனார். மூத்த பெண்ணிற்கு வரன் பார்க்க வேண்டும் என்ற காரணத்தினால் தனது மூத்த மகளை இந்த மாதம் முதல் வேலைக்கு செல்ல வேண்டாம் என கூறியுள்ளார். அந்த பெண்ணும் சரி என தெரிவித்துள்ளார். மாதத்தின் கடைசி நாளன்று இனிமேல் வேலைக்கு வரவில்லை என அலுவலகத்தில் கூறிவிட்டு வெளியே வரும் பொழுது உடன் பணிபுரியும் ஒருவர் பஸ் ஸ்டாப்பிற்கு நடந்து செல்ல வேண்டாம், நான் உங்களை வாகனத்தில் இறக்கி விடுகிறேன் என கூறி அழைத்து சென்றுள்ளார். அந்த மாலை நேரத்தில் இருட்டிய வேளையில் மழை பெய்து கொண்டிருந்திருக்கிறது. எனவே சாலையில் செல்லும் பொழுது ஸ்பீடு பிரேக்கர் இருப்பது தெரியாமல் இந்த பெண்ணை அழைத்து சென்றவர் வேகமாக ஓட்டிச் செல்லும் பொழுது ஸ்பீடு பிரேக்கரில் விழுந்துவிட்டார். அந்த சமயம் ஏற்பட்ட வாகன விபத்தில் பெண் இறந்துவிட்டார். இந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு அவருடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளும் இந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு தாய், தந்தை, இளைய சகோதரியின் ஜாதகத்தில் இந்த மரணம் தொடர்பான விவரங்கள் எப்படி ஜோதிட ரீதியாக வெளிப்படுகின்றன என்பதை ஆய்வு செய்து இந்த வீடியோவில் ஜோதிடர்களுக்காகவும் ஜோதிட மாணவர்களுக்காகவும் வெளியிடுகிறேன். தயவு செய்து ஜோதிடம் தெரியாதவர்கள் வீடியோவை பார்த்துவிட்டு அது தொடர்பான கமெண்ட்டுகளை பதிவிட வேண்டாம் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் என்னென்ன ஒன் பை ஒன்னாக பார்க்குறேன் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். ஒன்று, இறந்த பெண்ணின் தந்தை ஜாதகம். மகள் இறப்பதற்கு தந்தையின் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்துள்ள விவரங்கள் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கிறோம். ரெண்டு, இறந்த பெண்ணின் தாயார் ஜாதகம். இறந்த பெண்ணினுடைய மரணத்திற்கு தாயாருடைய ஜாதகத்தில் எப்படி கிரக நிலைகள் இருந்து சிஆர்பி மெத்தடில் நான் புதிதாக கண்டுபிடித்த விதிகள் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கிறோம். மூணு, வாகன விபத்தில் இறந்த பெண்ணின் ஜாதகம். அந்த பெண்ணிற்கு சுமார் இருபத்தைந்து வயது இருக்கும் பொழுது இந்த விபத்தில் இறந்துள்ளார். விபத்தில் இறப்பதற்கான சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்த விதிகளும் அற்பாயுளில் இறப்பதற்காக சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்துள்ள விதிகளும் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வந்துள்ளது என்பதை பார்க்கிறோம். நான்கு, இறந்த பெண்ணின் இளைய சகோதரி ஜாதகம். விபத்தில் இறந்த பெண்ணிற்கு இளைய சகோதரி இருந்திருக்காங்க.
அவங்களுடைய ஜாதகத்தில் தனது மூத்த அக்கா இறப்பதற்கான விதிகள் சிஆர்பி முறையில் நான் கண்டறிந்துள்ள மெத்தேடில் எப்படி பொருந்து வருகிறது என்பதை பார்க்கிறோம். இறந்த பெண்ணினுடைய தந்தை ஜாதகத்தை பார்க்குறோம். இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது இறந்த பெண்ணின் தந்தை ஜாதகம். இவர் பிறந்திருக்கிறது விருச்சிக லக்னம். இப்போ இவருடைய date of birth, birth details எல்லாம் வெளியிடுவதற்கு காசியாபாத்தில் உள்ள நபர் எனக்கு அனுமதி வழங்கியுள்ளார். அதே சமயம் இந்த குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரை வெளியிட வேண்டாம் எனவும் கோரியுள்ளார். இந்த ஜாதகத்தில் சிஆர்பி மெத்தேடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற ஒன்றிலிருந்து ஆறு விதிகள் இருக்குது. இந்த விதிகள் யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவருடைய வாரிசுகள் இந்த நபர் உயிரோடு இருக்கும்போதே வாரிசுகள் இறப்பதை பார்க்க நேரிடும். ரூல் ஒன்று, அஞ்சு எட்டு தொடர்பு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது விருச்சிக லக்னம். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி குரு நான்காம் வீட்டில், அதாவது கும்பத்தில் உள்ளது. கும்பத்தில் உள்ள குரு தனது ஐந்தாம் பார்வை மூலமாக விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறது. அஞ்சு கூடிய குருவும் எட்டாம் வீடும் தொடர்பு பெறுகிறது. ரூல் ரெண்டு, அஞ்சு பத்து தொடர்பு. ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு கும்பத்தில் இருந்து ஏழாம் பார்வை மூலமாக விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் இடமான சிம்மத்தை பார்க்கிறது. எனவே ஐந்து பத்து தொடர்பு ஏற்பட்டதை காண முடிகிறது. ரூல் மூணு, அஞ்சு பன்னெண்டு தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு கும்பத்தில் இருந்து ஒன்பதாம் பார்வை மூலமாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறது. எனவே ஐந்து பன்னெண்டு தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் நான்கு, ஐந்து ராகு தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான மீனத்தில் ராகு அமர்ந்துள்ளது. எனவே ஐந்தாம் வீட்டிற்கு ராகு தொடர்பு ஏற்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. மேலும் அந்த ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு கும்பத்தில் கிரக பாதசாரத்தில் பாருங்க, குரு சதயம் நட்சத்திரத்தில் இருக்கு. அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு இரண்டு முறைகளில் ராகுவின் தொடர்பு ஏற்பட்டுள்ளது என்பதை பார்க்க முடிகிறது. ரூல் ஐந்து, ஐந்து மாந்தி தொடர்பு. விருச்சிக லக்னம், லக்னத்தில் மாந்தி இருக்கு. மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் என்னன்னு கிரக பாதசாரத்தில் பாருங்க. விசாகம் நட்சத்திரம். விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். விருச்சிக லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி. அதனால ஐந்தாம் வீட்டிற்கு மாந்தி தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் ஆறு, குருவிற்கு ஒன்று அல்லது ரெண்டு அல்லது பன்னெண்டில் ராகு அல்லது கேது இருப்பது. அதாவது குரு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்கு முன்னாடி வீடு, பின்னாடி வீடு அல்லது குரு அமர்ந்த வீடு, இதில் ராகு அல்லது கேது டைரக்டாக இருந்து இந்த ரூலை ஃபுல்ஃபில் பண்ணணும். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், விருச்சிக லக்னத்திற்கு நான்காம் இடமான கும்பத்தில் குரு இருக்குது. குருவுக்கு இரண்டாம் வீட்டில் ராகு இருக்குது. அதனால் இந்த விதி எளிமையாக பார்த்தவுடன் அறிய முடிகிறது. இப்போ இந்த ஆறு விதிகளும் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய வாரிசுகள் இறக்கின்ற நிலையை சுட்டி காட்டும். அடுத்த ஜாதகத்தில் விபத்தில் இறந்த இளம் பெண்ணினுடைய தாயார் ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் பாருங்க, இறந்த பெண்ணின் தாயார் ஜாதகம். இவங்க பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இவருக்கும் தந்தையில் சொல்லப்பட்ட அதே ஆறு விதிகள் இங்கே காட்டியிருக்கேன். இது சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். எந்த ஜோதிட நூல்களிலிருந்தும் ரெடிமேடாக எடுத்தது அல்ல. ரூல் ஒன்று, அஞ்சு எட்டு தொடர்பு. இவங்க பிறந்தது மிதுன லக்னம். ஐந்தாம் வீடு என்பது துலாம். எட்டாம் வீட்டுக்கு அதிபதி சனி டைரக்டாக ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால ஐந்து எட்டு கனெக்ட் ஆயிருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். ரூல் ரெண்டு, ஐந்து பத்து தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு எங்கே இருக்கு? கடக ராசியில உச்சம் பெற்று இருக்கு. ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு. டைரக்டாக பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கும் பத்தாம் வீட்டு அதிபதி குருவிற்கும் எந்த தொடர்பும் ஏற்படவில்லை. அதே சமயம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. குரு கிரக பாதசாரத்தில் பாருங்க. குரு குரு அமர்ந்த நட்சத்திரம் பூசம். துலாமில் இருக்கிற சனி அமர்ந்த நட்சத்திரம் விசாகம். சனியினுடைய நட்சத்திரத்துல குரு இருக்கு, குருவின் நட்சத்திரத்துல சனி இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நட்சத்திர பரிவர்த்தனை செய்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது கடகத்தில் இருக்கிற குரு துலாமுக்கு வந்துடும், துலாமில் இருக்கிற சனி கடகத்திற்கு போயிடும். அப்போது பத்தாம் வீட்டு அதிபதியான குரு நட்சத்திர பரிவர்த்தனைக்கு பிறகு மிதுன லக்னத்தின் ஐந்தாம் வீட்டிற்கு வந்து தொடர்பை ஏற்படுத்துகிறது. ரூல் மூணு, அஞ்சு பன்னெண்டு தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், அதே சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டிலேயே இருப்பதால் ரூல் மூணு பொருந்தி வருவது அறிய முடிகிறது. ரூல் நான்கு, ஐந்து ராகு தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடமான தனுசுல இருக்கும் ராகு தனது மூன்றாம் பார்வை மூலமாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது. எனவே ரூல் நான்கு பொருந்தி வருகிறது. ரூல் ஐந்து, ஐந்து மாந்தி தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலேயே மாந்தி அமர்ந்துள்ளது. தந்தையின் ஜாதகத்தை பாருங்க. ராகு லக்னத்தில் இருந்தது, ஐந்து கூடிய குருவினுடைய நட்சத்திரத்தில் இருந்தது. இப்ப பாருங்க, இது தாயாருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்துல மட்டும் மாந்தி ஐந்தாம் இடத்துல இருக்கு. அப்போ தனது வாரிசு இறப்பதற்கு ஐந்தாம் இடத்துல தான் மாந்தி நேரடியாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ஐந்தாம் இடத்திற்கு தொடர்பு ஏற்பட்டால் போதும் என்பது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. இப்போது இந்த விபத்தில் இறந்த இளம் பெண்ணினுடைய ஜாதகத்தை பார்க்குறோம். இங்கே பாருங்க, இது வாகன விபத்தில் இறந்த பெண்ணின் ஜாதகம். இவங்க பிறந்தது கீழே ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், இறந்த தேதியும் கொடுத்துருக்கேன். இப்போது ஒருத்தங்க வந்து அற்பாயுளில் மரணம் அடைய வேண்டும் என்றால் அதற்கென்ன சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். மேலேருந்து பாருங்கள், ஒன்பது விதிகள் இருக்குது. இந்த ஒன்பது விதிகளும் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற கிரக தொடர்புகள் முறை, அதன் அடிப்படையில் தான் அப்ரோச் பண்ணணும். ஜஸ்ட்டு சித்தர்கள் சொன்ன முறையை மட்டும் பார்த்தா இந்த விதிகள் ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால் சிஆர்பி மெத்தட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி எலாபரேட்டாக ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் பாருங்கள். இந்த பெண் அற்பாயுளில் மரணமடைய சிஆர்பி மெத்தடில் இருக்கிற முதல் ரூல் என்னன்னு பார்ப்போம். எட்டுக்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. இந்த பெண் பிறந்திருக்கிறது துலா லக்னம். லக்னத்திற்கு எட்டாம் இடம் ரிஷபம், அதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்குது. சுக்கிரன் இருக்கிற நட்சத்திரம் சித்திரை, இதனுடைய ஏழாவது நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம். அந்த பூராடம் கீழே பாருங்க, பூராடத்தில் சனி இருக்குது. அப்போ எட்டாம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறது. எனவே ரூல் ஒன்று பொருந்தி வருகிறது. ரூல் ரெண்டு, ஒன்று எட்டு தொடர்பு. லக்னாதிபதியே எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான காரணத்தினால ஒன்று எட்டு கம்பைன் ஆகிருக்கிறத பார்க்க முடியுது. ரூல் மூணு, எட்டு பத்து தொடர்பு. அதாவது எட்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். துலா லக்னத்தின் எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அதே சமயம் பத்தாம் வீட்டு அதிபதியான சந்திரன் லக்னத்தில் இருக்கு. டைரக்டாக பார்க்கும்போது எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கும் பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரனுக்கும் கனெக்ஷன் ஏற்படல. சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கிரகத்தினுடைய இரண்டு வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், அல்லது இரண்டு வீட்டில் கிரகம் இருந்தாலே அடுத்த வீட்டிற்கு தொடர்பு ஏற்பட்டதாக பொருள். அதாவது இங்கே பாருங்க, துலா லக்னத்திற்கு அதிபதி சுக்கிரன், இதனுடைய எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அப்போது இது ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு. அப்படி இருக்கும் பொழுது துலா லக்னத்தில் அமர்ந்த கிரகத்தின் மூலமாக சுக்கிரனுடைய மற்றொரு வீடான ரிஷபத்திற்கு தொடர்பு கிடைத்ததாக பொருள். அந்த விதத்தில் பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் துலா லக்னத்துடைய எட்டாம் வீட்டிற்கு தொடர்பை அளிக்கின்றார். ரூல் நான்கு, பத்து ஒன்று தொடர்பு. பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் லக்னத்திலேயே இருக்கிறதுனால பத்து ஒன்று தொடர்பு ஃபுல்ஃபில் ஆகுது. ரூல் ஐந்து, மூணு எட்டு தொடர்பு. அதாவது துலா லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டு அதிபதி குரு மிதுனத்தில் இருக்குது, எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் கன்னியில் இருக்குது. மிதுனம் என்பதும் கன்னி என்பதும் புதனோட வீடாக இருக்கிற காரணத்தினால புதனுடைய வீட்டில் அமர்ந்த குருவும் சுக்கிரனும், அதாவது மூணாம் வீட்டு அதிபதி குருவும் எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் கனெக்ட் ஆகுறாங்க. ரூல் ஆறு, எட்டு சூரியன் தொடர்பு. துலா லக்னத்தின் எட்டாம் வீடு ரிஷபம், இதன் அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்குது? பன்னெண்டாம் இடமான கன்னியில் இருக்குது. சூரியன் சிம்மத்தில் இருக்குது. சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் பாருங்க, பூரம். பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு எட்டாம் வீட்டிற்கு அதிபதி. ரூல் ஏழு, எட்டு சந்திரன் தொடர்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், லக்னத்தில் சந்திரன் இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீடு. அதே போல் எட்டாம் வீடு சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால துலாமில் அமர்ந்த சந்திரன் மூலமாக எட்டாம் வீடான ரிஷபத்திற்கும் சந்திரன் தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் எட்டு சந்திரன் தொடர்பானதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரூல் எட்டு, எட்டு சனி தொடர்பு. துலா லக்னத்தின் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. தனுசில் இருக்கிற சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனை பார்க்கறதுனால எட்டாம் வீட்டு அதிபதிக்கு சனி தொடர்பு ஆயிருக்குங்கிறத பார்க்க முடியுது. அதனால் ரூல் எட்டு பொருந்தி வருது. ரூல் ஒன்பது, எட்டு ராகு தொடர்பு. துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, சித்திரை. அதே சமயம் ராகு துலா லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான கும்பத்தில் இருக்கு. அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம். சுக்கிரன் அமர்ந்த சித்திரை நட்சத்திரமும் ராகு அமர்ந்த அவிட்டம் நட்சத்திரமும் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும் அப்படிங்கிற சிஆர்பி மெத்தடின்படி இங்கே ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவை சுக்கிரன் அமர்ந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு கொண்டு வந்து வச்சு பார்க்கலாம். அப்போ எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு ராகு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த விதத்தில் இங்கே பார்க்குற ஒன்பது விதிகளும் இந்த பெண்ணுக்கு பொருந்தி வந்த காரணத்தினால இவங்க அற்பாயுளில் மரணமாகறாங்க. சரி, அற்பாயுளில் மரணமாகறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. கொலை செய்து இறக்கலாம், தற்கொலை செய்து இறக்கலாம், விபத்தில் இறக்கலாம், எதிர்பாராத விதமாக ஏதேனும் ஒரு காரணத்தில் இறக்கலாம். இந்த பெண்ணு ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காங்க. அப்போ அதற்கான விதிகள் சிஆர்பி மெத்தடில் என்ன இருக்குது, அந்த விதிகள் இந்த ஜாதகத்திற்கு எப்படி பொருந்தி வருதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, விபத்தில் இறந்த பெண்ணின் ஜாதகம். ஒருத்தர் விபத்தில் இறக்கணும் அப்படிங்கிறதுக்கு சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்ச நான்கு விதிகள் இருக்குது. இந்த நான்கு விதிகள் கொஞ்சம் எலாபரேட்டாக இருக்கும். இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இந்த விதிகள் எல்லாமே எலாபரேட்டாக கொடுத்துருக்கேன். அந்த எலாபரேட்டாக இருக்கிற விதிகள் நான்கு தான். அந்த நான்கு விதிகளில் ஒவ்வொரு விதிக்கும் நான்கு அல்லது ஐந்து சப்கிளாஸ் இருக்குது. இந்த ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல அந்த நான்கு விதிகளில் பொருந்த வேண்டியதை மட்டும் எடுத்து வந்து மேட்ச் பண்ணுறோம். ரூல் ஒன்று, திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு விபத்துதாரி நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் விபத்துதாரை நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து மூன்றாவது நட்சத்திரத்திற்கு விபத்து தாரை நட்சத்திரம்னு பேரு. அந்த மூன்றாவது நட்சத்திரம் மட்டும் கணக்கில் எடுக்கக்கூடாது. அந்த மூன்றாவது நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடையதோ அந்த கிரகத்தினுடைய மற்ற இரண்டு நட்சத்திரங்களையும் கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்கு விபத்து தாரை நட்சத்திரம்னு பேர். இப்போ இந்த பொண்ணு இறந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர் ஒன்றாம் தேதி. அப்போ அவங்களுக்கு நடந்துட்டு இருந்த திசை சனி திசை. இந்த ஜாதகத்தில் சனி எங்கே இருக்குது? தனுசுல இருக்குது. அந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் நட்சத்திரத்தினுடைய விபத்துதாரை நட்சத்திரம் என்ன? பூராடம், உத்திராடம், திருவோணம். மூணாவது நட்சத்திரம் விபத்துதாரை நட்சத்திரம். பூராடம், உத்திராடம், திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்த்தா திருவோணத்தில் இல்லை. அதற்காக விபத்துதாரை நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னு நினச்சிக்க கூடாது. ஏன்னா திருவோணம் நட்சத்திரம் சந்திரனுடையது. சந்திரனுடைய மற்ற இரண்டு நட்சத்திரங்கள் என்ன? ரோகிணி, அஸ்தம். அப்போது இங்கே பாருங்க, ரோகிணியில் கிரகம் இருக்கா? இல்லை. அஸ்தத்தில் கிரகம் இருக்கா? இருக்கு. என்ன இருக்கு? புதன் இருக்கு. அப்போ திசாநாதன் சனி அமர்ந்த நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிற அஸ்தத்தில், அது விபத்துதாரை நட்சத்திரத்தில் புதன் உள்ளது. எனவே ரூல் ஒன்று பொருந்தி வருகிறது. அதே மாதிரி பாருங்க, ரூல் ரெண்டு, புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு விபத்துதாரை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருப்பது. அந்த பொண்ணு இறந்தப்ப நடந்த புத்தி ராகு புத்தி. ராகு எங்க இருக்கு? லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு. ராகு அமர்ந்த நட்சத்திரம் பாருங்க, அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாவது நட்சத்திரம் என்ன? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி என்பது குருவினுடைய நட்சத்திரம். அப்போ குருவினுடைய மூன்று நட்சத்திரங்களையும் கணக்கில் எடுத்துக்கணும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த மூணுலேயும் கிரகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் போதும், அல்லது மாந்தி இருந்தால் போதும், அல்லது லக்ன புள்ளி இருந்தால் போதும். அந்த விதத்துல இங்க பாருங்க, ராகு அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. குருவுடைய நட்சத்திரம். அந்த குருவினுடைய நட்சத்திரம் இங்க பாருங்க, விசாகம் இருக்கு. அந்த விசாகத்துல சந்திரன் இருக்கு. அடுத்தது விசாகத்துல லக்ன புள்ளி இருக்கு. இது அடிஷ்னலான பாயிண்ட். ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் போதும். இங்க ரெண்டு விஷயங்கள் பொருந்தி வருகிறது. அப்ப ரூல் ரெண்டு மேட்ச் ஆகுது. ரூல் மூணு, திசாநாதனுக்கு விபத்துதாரை நட்சத்திர அதிபதி சந்திரனாக இருப்பது. இந்த மாதிரி இங்கே நான் காட்டியிருக்கிறது ஒரு கிளாஸ், அதாவது ஒரு உட்பிரிவு. இது போல மேலும் சில உட்பிரிவுகள் இருக்கு. அந்த உட்பிரிவுகள் ஏதேனும் ஒன்று பொருந்தி வந்தால் போதும். அது சம்பந்தமாக இங்கே பேசிகிட்டு இருந்தால் இந்த வீடியோவோட லென்த்து கூடிரும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த ஜாதகத்திற்கு பொருந்தக்கூடிய இந்த சப் கிளாஸை மட்டும் நம்ம பார்க்குறோம். இதை பற்றி எலாபரேட்டாக ஏற்கனவே விபத்துதாரை மரணங்களை பற்றி போட்ட வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கேன். அவசியம் இருந்தால் பாருங்கள். விபத்துதாரை நட்சத்திர அதிபதி, அதாவது திசாநாதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதிலிருந்து மூன்றாவது நட்சத்திரம் விபத்துதாரை நட்சத்திரம், அது சந்திரனாக இருப்பது. இங்கே பாருங்க, இறந்தப்ப நடந்த திசை சனி திசை, சனி அமர்ந்த நட்சத்திரம் பூராடம், பூராடத்திலிருந்து மூணாவது நட்சத்திரம் பூராடம், உத்திராடம், திருவோணம். திருவோணம் அதில் கிரகம் இல்லை, ரோகிணியிலையும் கிரகம் இல்லை, அஸ்தத்தில் கிரகம் இருக்குது. என்ன கிரகம் இருக்குது? புதன் இருக்குது. அப்போ விபத்துதாரை நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாரு? சந்திரன். அந்த சந்திரன் வந்த காரணத்தினால ரூல் மூணு பொருந்தி வருகிறது. மீண்டும் சொல்கிறேன், இது சம்மந்தமாக எலாபரேட்டாக ஒரு வீடியோ விபத்து மரணம் சம்மந்தமாக பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இங்கே சுருக்கமாக சொல்லியிருக்கேன், நல்லா எலாபரேட்டாக பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க அந்த வீடியோவை பாருங்கள். ரூல் நாலு, புத்திநாதனுக்கு விபத்துதாரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பது. அதாவது விபத்துதாரை நட்சத்திரத்திற்கும் சந்திரனுக்கும் தொடர்புங்கிறது தான் இங்கே நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் அந்த பெண் இறந்த போது ராகு புத்தி நடந்திருக்கு. ராகு அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம், அவிட்டம் நட்சத்திரம் விபத்துதாரை நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. பூரட்டாதி என்பது குருவனுடைய நட்சத்திரம். அந்த விதத்தில் இங்கே பாருங்க, குருவனுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரத்தில் சந்திரன் உள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் சந்திரன் இல்லாத வேற ஜாதகங்களில் புனர்பூசம் நட்சத்திரத்திலோ அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்திலோ கூட இந்த சந்திரன் இருக்கலாம், அல்லது வேறு வழிகளில் கூறப்பட்ட அதை பற்றி எலாபரேட்டாக இதற்கு முன்னாடி போட்ட விபத்து மரண ஜாதகம்ங்கிற தலைப்பில் பாருங்கள். அப்படி விபத்து தர நட்சத்திரமான விசாகத்தில் சந்திரன் இருந்த காரணத்தினால ரூல் நான்கு பொருந்தி வருகிறது. இந்த நான்கு விவரங்களும் பொருந்தி வந்த காரணத்தினால தான் விபத்து நடந்துள்ளது. இந்த விதிகள் இந்த ஜாதகருக்காக நான் தயார் செய்தது அல்ல. ஏன்னா விபத்தில் இறக்கும் பல ஜாதகங்களை ஒப்பிட்டு அதில் ஆய்வு மேற்கொண்டு கிடைத்த விவரங்களை விதிமுறைகளாக சிஆர்பி அப்படிங்கிற மெத்தடில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதனால் இதற்கு முன்னாடி இறந்த ஜாதகர்கள் விபத்தில் இறந்திருந்தால் அந்த நபருக்கு இந்த விதிகள் பொருந்தும். அதே மாதிரி இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு இந்த விதிகள் பொருந்தி வந்தால் அவங்க இந்த விபத்தினால் மரணம் ஏற்படுவார்கள். என்ன செலவு செய்தாலும் அவரை காப்பாற்ற இயலாது என்பதை உறுதியாக கூற முடியும். அடுத்தது, இப்போ அக்கா இறந்துட்டாங்க. இவங்களுடைய சகோதரி ஜாதகத்தில், அதாவது இளைய சகோதரி ஜாதகத்தில் அக்காவின் மரணம் எப்படி பிரதிபலிக்கிறது என்பதை சிஆர்பி முறையில் பார்ப்போம். இங்கே பாருங்க, இறந்த பெண்ணின் இளைய சகோதரி ஜாதகம். அப்போ தங்கச்சியோட ஜாதகத்தில் இவங்களுடைய இம்மிடியட் எல்டர் சிஸ்டர் இறந்தது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இவங்க பிறந்த பர்த் டீட்டெயில்ஸ் இங்கே எல்லோ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஒருத்தருடைய அக்கா இறப்பதற்காக சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் ஏழு. அதில் ரூல் ஒன்று, பதினொன்று ஆறு தொடர்பு. ஜோதிடர்களுக்கு தெரியும், லக்னத்திலிருந்து பதினொன்றாம் இடம் என்பது மூத்த சகோதரியை குறிக்கும். அந்த விதத்தில் ரூல் ஒன்று பதினொன்று ஆறு தொடர்பு. இந்த ஜாதகி பிறந்தது லக்னம் கும்பம். இதனுடைய பதினொன்றாம் வீடு தனுசு. இதன் அதிபதி டைரக்டாகவே ஆறாம் வீட்டில் இருக்காங்க. எனவே ரூல் ஒன்று பொருந்தி வருகிறது. ரூல் ரெண்டு பதினொன்று எட்டு தொடர்பு. கும்ப லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் தனுசு. அதன் அதிபதி குரு கடகத்தில் இருக்குது. கடகத்தில் இருக்கிற குரு எட்டாம் வீட்டோடு எப்படி தொடர்பு பெறுகிறது? இங்கே பாருங்க, டைரக்டான மெத்தடில் பார்க்கும்போது பதினொன்றாம் வீட்டு அதிபதியான குருவிற்கு எட்டாம் வீட்டு அதிபதியான புதனோடு தொடர்பு ஏற்படவில்லை. சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற மெத்தடில் இப்போ பார்ப்போம். புதனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். பரிவர்த்தனைக்கு பிறகு புதன் அவருடைய சொந்த வீட்டில் சூரியன் இருக்கும் நட்சத்திரமான அஸ்தத்துக்கு வந்துடும். அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். குரு அமர்ந்தது சந்திரனுடைய வீடு. சிஆர்பி மெத்தடில் இப்படி ஒரு ரூல் இருக்குது. என்னென்னா, ஒரு கிரகத்தினுடைய வீட்டிலும் அதே கிரகத்தினுடைய நட்சத்திரத்திலும் உள்ள கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த விதத்தில் பதினொன்றாம் வீட்டு அதிபதி குரு சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்து எட்டாம் வீட்டு அதிபதியான புதன் பரிவர்த்தனைக்கு பிறகு அவனுடைய சொந்த வீட்டிற்கு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமரும் காரணத்தினால் குருவும் புதனும் தொடர்பு பெறுகிறார்கள். ரூல் ரெண்டு பதினொன்று எட்டு ரெண்டு தொடர்பு பார்த்துட்டோம். ரூல் மூணு பதினொன்று பத்து தொடர்பு. பதினொன்றாம் வீட்டு அதிபதி குரு ஆறாம் வீட்டில் கடகத்தில் இருக்குது. இங்கே இருந்து தனது ஐந்தாம் பார்வை மூலமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐந்தாம் பார்வை மூலமாக பத்தாம் வீட்டை பார்க்குது. அதனால் பதினொன்று பத்து ரூல் பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் நான்கு பதினொன்று செவ்வாய் தொடர்பு. பதினொன்றாம் வீட்டு அதிபதி குரு கடக ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வை மூலமாக செவ்வாயோட வீட்டை பார்க்குது. மேலும் செவ்வாய் ரிஷபத்தில் இருக்குது. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். குரு அமர்ந்திருப்பது சந்திரனுடைய வீடு. ஏற்கனவே புதனுக்கு சொன்னது போலத்தான் இப்போ சந்திரனுடைய வீட்டில் உள்ள குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உள்ள செவ்வாயும் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. அதனால் ரூல் நாலு பொருந்தி வருகிறதை பார்க்க முடிகிறது. ரூல் ஐந்து பதினொன்று ராகு தொடர்பு. கும்ப லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டதிபதி குரு கடகத்தில் இருக்கு. மகரத்தில் இருக்கிற ராகு பதினொன்றாம் வீட்டு அதிபதியை நேரடியாகவே பார்க்கிறாரு. அதனால ரூல் ஐந்து பொருந்தி வருகிறது. ரூல் ஆறு பதினொன்று குரு தொடர்பு. பதினொன்றாம் வீடே குருவினுடையது என்பதால் பதினொன்றாம் வீட்டிற்கு குருவினுடைய தொடர்பு ஏற்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. ரூல் ஏழு பதினொன்று மாந்தி தொடர்பு. இங்கே பாருங்க, ம கும்ப லக்னம், லக்னத்தில் இருக்கிற மாந்தி தனது மூன்றாம் பார்வை மூலமாக பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. அதனால் பதினொன்றாம் வீட்டிற்கு மாந்தியின் தொடர்பை அறிய முடிகிறது. இந்த மாதிரி ஏழு விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த ஜாதகருடைய மூத்த அண்ணன் அல்லது அக்கா இந்த ஜாதகர் உயிரோடு இருக்கும்போதே இறந்து விடுவார். அல்லது சில கேஸில் அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி, அக்கா தம்பி இந்த காம்பினேஷனில் ரெண்டு பேர் வண்டியில் போவாங்க. ரெண்டு பேருமே ஆக்சிடெண்ட் ஆகி அடிபடுவாங்க. அப்படி அடிபட்டு இரண்டு பேருமே இறந்து விட்டார்கள் என்றால் இந்த இருவரில் யார் முதலில் இறந்தார்கள் என்பதை அறிய வேண்டும் என்றால் தங்கையின் ஜாதகத்தில், அதாவது இளையவரின் ஜாதகத்தில் இங்கே காட்டப்பட்ட ஏழு விதிகளும் வரும்போது முதலில் இறந்தது மூத்தவர். அதே சமயம் மூத்தவரோட ஜாதகத்தில் இளையவர் இறப்பதற்குன்னு தனி விதிகள் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதிகள் வந்தால் அந்த ஜாதகருக்கு முன்பு இளைய சகோதரர் இறந்து விடுவார் என்பதை உறுதியாக கூற முடியும். இப்போ இந்த வீடியோ எதற்காக பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னா, குடும்பத்தில் ஒருத்தருடைய மரணம் அந்த ஜாதகத்தை மட்டும் வைத்து நடப்பது இல்லை. தாய் தகப்பன் சகோதர சகோதரிகளுடைய ஜாதகத்தை கொண்டும் மரணம் நிகழ்கிறது. அதே மாதிரி அந்த மரணம் எப்படி நடக்கணும் என்பதும் ஜாதகத்தில் விதிக்கப்பட்டுள்ளது. ஜாதகத்தை கொண்டு ஒருவருடைய மரணத்தை அறியும் அதே சமயத்தில் இது தொடர்பாக இது ஏதோ அபசகுணம் என்பதை சிலர் மனதில் கருதுகிறார்கள். தயவு செய்து அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இதை பற்றி தெரிஞ்சு என்ன ஆக போகுது சிலர் கமெண்ட்ல சொல்லும் பொழுது அதை நான் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு இன்னும் பக்குவம் அடையவில்லை என்பதையே நான் உணர்கிறேன். ஏன்னா என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா நடந்ததுக்கு காரணம் அவரவர் கர்மவினையே அன்றி வேறு எதுவும் இல்லை. சிலப்பதிகாரம் படித்தவங்களுக்கு தெரியும், அல்லது கதை தெரிந்தவர்களுக்கு நான் சொல்வது புரியும். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பது எப்படி கோவலனுக்கு அவர் மரணம் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதற்கு உதாரணமாக இருப்பது கோவலனுடைய மரணம். எந்த தவறுமே செய்யாத கோவலன் அரசனுடைய வார்த்தை பிழை, அந்த கள்வனை கொண்டு வாருங்கள் என்பதற்கு பதிலாக அந்த கள்வனை கொன்று வாருங்கள் என தவறுதலாக உத்தரவிடுகிறார். சிலம்பு திருட்டு நடைபெற்ற அடுத்த நாள் கண்ணகியின் சிலம்பை கடைவீதியில் விற்கச் செல்கிறார். அந்த கடைவீதியில் கோவலன் சந்தித்தது யார் என்றால் முன்பிறவியில் தனது பக்கத்து வீட்டுக்காரராக இருந்த நகை வியாபாரி. அந்த நகை வியாபாரியின் மரணத்திற்கு முன்பிறவியில் மந்திரியாக இருந்த கோவலனே காரணம். அந்த மரணத்திற்கு பழித்திருக்கும் விதமாக கர்மவினை செயல்பட்டு அடுத்த பிறப்பில் பக்கத்து வீட்டு நகை வியாபாரியாக இருந்தவர் இந்த பிறப்பில் பொற்கொல்லனாகவும் மந்திரியாக இருந்தவர் கோவலனாகவும் இருந்து அந்த மரணத்திற்கு ஊழ்வினை காரணமாக விளங்கியது என்ற ஒரு காரணத்தை கூறுவதற்காகவே சிலப்பதிகாரம் எழுதப்பட்டது என்பதை நினைவு கூர்ந்து இதற்கு எல்லாமே காரணம் அவரவர்கள் முன்பிறப்பில் செய்த வினையே அன்றி வேறு எதுவும் இல்லை என்பதை கூறி எனது பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.